அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை தெரிவிக்கும் நான் தாரகா. இந்த ஞாயிற்றுக்கிழமையில உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த நாள்ல உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எதிர்மறையான உணர்வு, மிகப்பெரிய நேர்மறையான உணர்வு, இந்த ரெண்டுமே ஒரே உணர்வு தான். குழப்பமா இருக்குல்ல? எனக்குமே ஆரம்பத்துல பார்க்க குழப்பமா தான் இருந்தது. ஆனா போக போக இது சரியென்ற ஒரு விஷயம் விளங்கினது. அதுதான் பயம். இந்த பயம் வந்து எங்களுக்கு நிறைய நேரங்கள்ல வந்து நிறைய சங்கடங்களை தருது. அதே நேரம் நிறைய நேரங்கள்ல வந்து நிறைய சங்கடங்கள்ல இருந்து விலத்துறதுக்கும் வழியா இருக்குது. ஆனா எங்கள்ல இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னு சொன்னா வந்து இந்த பயத்தை ஏற்க மறுக்கிறோம். இது நாங்க பயப்படுறோம், நாங்கள் அழுகிறோம், நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு வெக்கம் மாதிரி, நாங்கள் ஏதோ ஒரு கூடாத விஷயம் செய்யற மாதிரி. ஆனா உண்மை என்றது அது இல்ல. உண்மை என்ற நிதர்சனத்தை விளங்கி கொள்ளாம விடுறதாலதான் வாழ்க்கை பல நேரங்கள்ல எங்களுக்கு பல சவால்களை தருது. அதால நாங்கள் வந்து ஒரு விஷயத்தின் உண்மைத்தன்மையை விளங்கிட்டோம் என்று சொன்னாலே வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுன்றது பெரிய அளவுல இலகுவா இருக்கும். என்னுடைய இந்த தளத்தை பயன்படுத்தி இந்த தளத்துல பார்க்கக்கூடிய எங்களுடைய அன்பான உறவுகளை நோக்கி ஒரு சில விடயங்களை சொல்லணும் என்று சொல்லி எப்பவுமே நினைச்சு கொள்றது உண்டு. அப்படி நினைச்சு கொள்ற விதத்துல வந்து ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கருத்துள்ள விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்ற ஒரு எண்ணத்துல, அந்த விடயத்தினால வந்து யாராவது ஒருத்தட்ட மனதிலேயாச்சும் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்தா அது எங்களுக்கு ஒரு பெரிய அளவுல சந்தோஷமா இருக்கும். அப்படின்ற ஒரு ரீதியில தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புல உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி நினைக்கிறேன் நான். இனிமே வந்து நாளாந்தம் ஒவ்வொரு தலைப்புல உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கான முயற்சிகள் பல மடங்குல எடுத்துக்கொண்டு வரேன். அதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு மிக முக்கியமானது. அதால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியா காணொளிக்குள்ள பாருங்க. இப்ப வந்து நீங்கள் கூட எதிர்பார்க்கலாம் தாரகாண்ட என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் அண்ட் வந்து விளாக்ஸ் வீடியோஸ் எல்லாம் எங்கே என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், தாரகா வந்து தொடர்ச்சியா வேலைக்கு போய் கொண்டிருக்கிறா. ஞாயிறு ஒரு நாள் தான் வந்து ஓய்வு. அந்த ஓய்வு நேரத்துல கூட உங்களோட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லிட்டு தொடர்ச்சியா காணொளிகள் எடுக்கிற வழக்கம் உண்டு. இன்றைக்கும் அதே போலதான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த நாள்ல அற்புதமான ஒரு விஷயம், உண்மைக்குமே வந்து பிரயோசனமான ஒரு விஷயமும் கூட. என்னென்னு சொன்னா, இது நாங்கள் சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்கும், குழந்தை பிள்ளைகளை பூச்சாண்டி காட்டுறதுல இருந்து பெண் பிள்ளைகளை வெளியில போகாத பாதுகாப்பு இல்லைன்ற வரைக்கும் இந்த பயம்ன்றது பலருடைய செயற்பாடுகளை ஆட்டி படைச்சு கொண்டிருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதால நாங்கள் வந்து இதை கடந்து போயிட முடியாது, தட்டி விடவும் இயலாது, இதை ஏறி மிதிச்சு கொண்டு போகவும் இயலாது. ஒரு விஷயத்தை வந்து எதிர்க்கிற நேரத்துல எதிர்க்கணும், அணைக்கிற நேரத்துல அணைக்கணும். அது ஒவ்வொரு கால சூழ்நிலையை பொறுத்து தான் அந்த ஒரு தீர்மானம் இருக்கும். அதே போலதான் இந்த பயம். நான் இன்றைய தினம் உங்களோட பயத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விடயங்களை பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்க போறேன். உண்மைக்குமே வந்து மனிதனோட அடிப்படை இயல்பு என்னவா இருக்குதுன்னு சொன்னா தினாவட்டு. தினாவட்டு என்று சொன்னா வந்து நான் தான் பெரியாள், இதுல நான் போய் இருக்கேக்க இதுல அழுதன் என்று சொன்னா எனக்கு ஒரு வெக்கம், எல்லாருமே என்ன ஒரு மாதிரி பாப்பினம். அப்படி எல்லாருமே என்ன ஒரு மாதிரி பாக்க வந்து அது எனக்குள்ள ஒரு அசிங்கத்தன்மையை கொடுக்கும். நாளைக்கு என்ன பாக்குற எல்லாருமே வந்து ஏதோ அழுகுனி, தப்பானவள் அப்படின்னு ஒரு மனநிலையை கொடுத்துருமென்ற ஒரு எண்ணத்தாலேயே பல பேர் பல நேரங்கள்ல மனம் விட்டு பேசாம சில விஷயங்களை தங்களுக்குள்ளேயே மறைச்சு அது மன அழுத்தத்துக்குள்ள போய் பல பல பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்குது. அதுக்கு மிக பிரதான காரணமா இருக்கிறது தினாவட்டு. நான் என்ற ஒரு தன்மை, எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற ஒரு நம்பிக்கை, நானெல்லாம் அழவே மாட்டேனே, நானெல்லாம் பயப்படவே மாட்டேனே என்று சொல்லி ஒரு மாஜியான உலகத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டு வர்றோம். ஆனா உண்மையா மனுஷர் என்று சொன்னா உணர்வு இருந்தா தான் மனுஷர். உணர்வு இல்லாதாக்கள் என்ன சொல்லுங்க? அப்போ இந்த போத்தல், அதாவது இந்த போத்தல் மூடிய பாருங்க, இது வந்து நான் என்னெல்லாம் செய்கிறேன், அதுக்கு நோவுதோ, அதுக்கு எந்த ஒரு உணர்வும் இல்லை. ஏன்னு சொல்லுங்க, இது வந்து ஒரு சடப்பொருள். ஆனா நாங்கள் சடப்பொருள் இல்லை தானே, நாங்கள் சடப்பொருள் இல்லை தானே. எங்களுக்கு இப்படி லைட்டா தொட்டா இதுல ஏதோ ஒரு உணர்வு இருக்கும், இதுல கொஞ்சம் மூண்டி தொட்டா கொஞ்சம் நோகும். அப்ப எங்களுக்கு வந்து உணர்வுகள் இருக்குது. அந்த உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறதுல யாருமே அச்சம் கொள்ள தேவையில்லை. யாருமே வந்து அது வெளியில சொன்னாலே வெக்கக்கேடுன்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. எங்களுக்குள்ள இருக்கிற உணர்வு, அந்த உணர்வு சரியான இருந்தா இடம்பொருள் ஏவல் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து செயற்படுத்திக் கொள்ளலாம். அப்படித்தான் வந்து இந்த பயமும். உண்மைக்குமே வந்து வாழ்க்கையில நீ வெற்றி பெற போறா என்று சொன்னா முதல் படிமுறை என்னன்னு சொன்னா நீ பயப்படுற அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்றதுதான் என்று சொல்லி ஒரு பெரிய ஒருத்தர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு என்னன்னு சொன்ன உறவுகளே, இப்ப வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், அந்த விஷயத்தை பார்த்து பயப்படுறோம் ஒரு உணர்வு இருந்தா தான் எங்களால முன்கூட்டியே ஒரு சில தீர்மானங்களை, ஒரு சில திட்டங்களை வந்து வகுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பாதையால நடந்து போறேன், அந்த பாதையில வந்து எனக்கு ஒரு நாயை பார்த்தா பயம். உண்மைக்குமே வந்து அந்த நாயை பார்த்தா எனக்கு பயம் என்று சொன்னா அந்த நாயை கல்லால் எறிகிறதோ இல்லாட்டி திரும்பி பார்க்கிறதோ இல்லாட்டி வந்து என்ன செய்யலாம்ன்ற ஒரு முடிவெடுக்கலாம். அந்த நாயை வீட்டுக்காரர்கிட்ட போய் கட்டி போட சொல்லலாம். இல்லாட்டி வந்து நான் நடந்து போறேன்னு சொன்னா சைக்கிள்ல போகலாம், வேற வாகனங்கள்ல போகலாம், இல்லாட்டி இந்த பாதையை மாற்றிக்கொள்ளலாம். என்ன அப்ப நான் வந்து முதல் பயப்படுறேன்ற ஒரு உணர்வை வந்து ஏற்றுக்கொள்ளுமே வந்து இதை பற்றி தான் ஜூன் பால் சார்த்தே மற்றும் ஆல்பிரட் காமூஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எங்களுக்குள்ள இருக்கிற பெரிய பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா முன்கூட்டிய திட்டமிடல் இல்லாம. முன்கூட்டிய திட்டமிடல் இருந்தா சுதந்திரமா தேர்வா எங்களுக்கான பொறுப்புகள் என்னன்னு சொல்லி நாங்கள் தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை எப்படி எதிர்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு முடிவெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு முடிவெடுக்க எதிர்காலத்துல வந்து ஒரு சில பிரச்சனைகளை வந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லி இந்த தியரி மூலமாக வந்து ஜூன்பால் சார்த்தே மற்றும் ஆல்பர்ட் காமூஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எக்ஸிஸ்டென்டலைசம் தியரி, இருத்தியல் அடிப்படை தியரி. இந்த தியரி ஊடாக வந்து இவர் இவ்வாறான ஒரு விஷயத்தை வந்து சொல்லி இருக்கிறார். அதாவது மனுஷராகிய எங்களுக்கு உணர்வுகள் இருக்கும் உறவுகளே, அந்த உணர்வுகளை நாங்கள் ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னா அந்த உணர்வுல இருந்து ஒரு சில விஷயங்களை தவிர்த்து கொள்றது எப்படி என்று சொல்லி முன்கூட்டியே திட்டமிடக்கூடிய மாதிரி. ஆதி காலத்தை ஒப்படைக்க வந்து மனிதர்கள் மிருகங்களை வேட்டையாடினார்கள். அப்ப அங்க வந்து மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையிலான ஒரு போராட்டம். பூமியில வாழ்றதுக்கு மனிதன் வாழணும்னு சொன்னா மிருகத்தை உணவாக்கணும், மிருகம் வாழணும்னு சொன்னா மற்ற மிருகங்கள் உயிரினங்களை உணவாக்கணும், இன்னும் மனிதன் வாழணும் என்று சொன்னா ஒரு காலத்துக்கு பிறகு அது அப்படியே ஒவ்வொரு மாற்றங்களை சந்திச்சு கொண்டு வந்தது. ஆனா இப்ப என்ன நடக்குது சொல்லுங்க? அப்போ மனுஷன் வாழணும் என்று சொன்னா மனிதர்ட்ட வாழ்க்கையை இரையாக்கணும். இப்ப வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான போட்டி. இந்த காட்டு மிராண்டித்தனமான போட்டியில வந்து பொறாமை அதிகமாக இருக்கின்றது, வன்மம் அதிகமாக இருக்கின்றது, எப்படி ஒருத்தரை விழுத்தலாம் என்று சொல்லி ஒரு சிந்தனை அதிகமாக இருக்கின்றது. அப்ப மனிதர்களுடைய சிந்தனைகள் வந்து அதிக அளவுல மாறி இருக்கின்றது, மனிதர்களுடைய எண்ணங்கள் அதிக அளவுல மாறி இருக்கின்றது, மனிதர்களுடைய செயற்பாடுகள் அதிக அளவுல மாறி இருக்கின்றது, மனிதர்களுடைய போட்டி தன்மைகள் அதிக அளவுல மாறி இருக்கின்றது. அப்ப மனிதர்களுக்கு மனிதர் பிரச்சனை வரைக்க இங்க பயம்ன்றது ஒரு மாயையா உருவாகி இருக்கின்றது. பயம்ன்றது இப்ப ஒரு நாயை பார்த்தாலோ இல்லாட்டி ஒரு சிங்கத்தை பார்த்தாலோ இல்லாட்டி ஒரு புலியை பார்த்தாலோ அப்படி ஒரு பயம் இல்லை. நாளைக்கு நான் ஒரு எக்ஸாம் எழுத போறேன், அந்த எக்ஸாம்ல எப்படி பாஸ் பண்ணுவேன், நாளைக்கு நான் ஒரு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ண போறேன், அந்த இன்டர்வியூல வந்து என்னால எப்படி நல்ல ஒரு புள்ளி எடுக்க முடியும், நாளைக்கு நான் வந்து ஒரு போட்டியில பங்கு பெற்று போறேன், எதிரியை வந்து எவ்வாறு எதிர்போட்டியாளர் எவ்வாறு விழுத்தலாம், எவ்வாறான வழிகளை நான் யோசிக்கலாம், நான் என்னால கண்டிப்பா முடியாது, அப்படி ஒரு எதிர்காலத்தை நினைச்சு தான் வந்து அதிக அளவுல பயம் இருக்கின்றது. எதிர்காலத்தை நினைச்சிருக்கக்கூடிய பயம்ன்றது ஒரு மாயையான பயமாக இருக்கின்றது. இந்த மாதிரியான செயற்பாடுகள் நாங்கள் முன்கூட்டி ஒரு திட்டமிடல் செய்யக்க வந்து அந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு முடிவுகள் எடுக்க வந்து அந்த முடிவுகள்ல வந்து எங்களுக்கு பயம் என்ற ஒரு தன்மையை அவ்வாறு தவிர்க்கலாம் என்ற ஒரு உணர்வு எங்களுக்கு அதிக அளவுல வந்து பிறக்கும். சரி, இப்ப வந்து நான் இந்த பயத்தை பற்றி சொல்லியிருப்பேன். பயம் ஓரளவு நல்லது, இன்னும் ஓரளவு கெட்டது என்று சொல்லி. எந்த விதத்துல நல்லதா இருக்குது என்று சொன்னா, உண்மைக்குமே வந்து நான் வந்து ஒரு பிழையான வழிக்கு போனா அந்த வழியில வந்து எனக்கு ஆபத்து இருக்குது, அதால நான் அந்த இடத்துக்கு போகாம விடணும். என்னன்னு சொன்னா அங்க போனா என் உயிர் போயிடும், இல்லாட்டி வந்து என் உடமை போயிடும், இல்லாட்டி வந்து என்னட்ட இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு அதெல்லாம் போயிடும். அதால நான் அந்த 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 இடத்தை நோக்கி போகாம விடுறது எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்று சொல்லி ஒரு கெட்ட வழியை நோக்கி போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு பயம். அந்த பயம் வந்து மிகவுமே நல்ல. என்னன்னு சொன்னா அந்த பயம் வந்து மனிதர் ஒரு நல்ல மனிதர்களாக வந்து உருவாக்குகின்றது. இன்றைக்கு வந்து நான் கெட்ட வார்த்தை பேசினேன் என்று சொன்னா அது நாளைக்கு என்னை சமுதாயம் தவறாக பார்க்கும், என்னை நானே தவறாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், என்னுடைய வருங்காலமும் அந்த தவறு செய்ய பார்க்கும், அதால நான் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்த மாட்டேன் என்று சொல்லி எனக்குள்ளே ஒரு முடிவு. அந்த முடிவு நான் எப்பயாச்சும் கெட்ட வார்த்தை பாவிக்க கூட ஒரு பயம், நான் முடிவெடுத்துட்டேன், இதால வந்து ஏதாவது பிரச்சனை நடக்கும் என்று சொல்லி. உண்மைக்குமே அந்த பயம் வந்து ஒரு நல்ல விதமான பயம், மனிதரை இன்னும் அற்புதமான மனிதராக மாற்றுகின்றது. இந்த கெட்ட விதமான பயம் என்னன்னு சொன்னா வந்து நான் முன்னமே சொன்ன மாஜைக்குள்ள வந்து மனிதர் சிக்கி தவிக்க இது மாதிரியான விஷயங்கள் நிறைய வருது. இப்ப மனுஷருக்கு மனுஷர் அதிக அளவுல கேடுகெட்ட போட்டி இருக்குது. கேடுகெட்ட விதத்துல ஒரு போட்டிகள் இருக்க ஒரு மாஜையே பயமா மாறுது. மாயையே பயமா மாறிக்க அது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான பிரச்சனைகள் வந்து உருவாக்கி கொள்றதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்ப வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த பயத்தை எதிர்கொள்றது, பயத்தை ஏற்றுக்கொள்றது முதல் கட்ட வெற்றி என்று. நான் இதுக்கு பயப்படுறேன், எனக்கு வந்து உண்மைக்குமே இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தனியா போறேன்னு சொன்னா சரியான பயம், அதை நான் ஏற்றுக்கொள்றேன். ஏன் எனக்கு அந்த இடத்துக்கு போறதுக்கான சரியான பயம் என்று சொல்லி நான் ஏற்றுக்கொள்றேன். உண்மைக்குமே அதுதான் முதல் கட்ட வெற்றி. ஏனென்று சொன்னா எப்ப நான் பயத்தை ஏற்றுக்கொள்றேனோ அந்த பயம் என்னுடைய பலமா பலவீனமா என்று சொல்லி நான் சிந்திக்க ஆரம்பிப்பேன். என்னுடைய பலமாக இருந்தா அதை நான் வந்து தொடர்ச்சியாக செய்வேன். என்னுடைய பலவீனமாக இருந்தா அதுல நான் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வேன். இப்ப பலமாக இருக்கக்கூடிய பயத்துல எந்த ஒரு விஷயமும் செய்ய தேவையில்லை, அதை அவ்வாறே விட்டு விடலாம். பலவீனமாக இருக்கக்கூடிய விஷயத்துல நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னா முதல் கட்டமா நாங்கள் பயத்தை உணரணும். முதல் கட்டமா பயத்தை உணர்ந்தோம் என்று சொன்னா அந்த பயம் எதால வருதுன்னு சொல்லி அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளணும். அதை தாண்டி அனுபவங்களை பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் முகம் கொடுக்க தயாராக இருக்கணும். அது வந்து ஒரு நாள் பயப்படுவோம், 2 நாள் பயப்படுவோம், மூன்றாவது நாள் தைரியமா வெளியால தலை நிமிந்து நடக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். இது வந்து ஆரம்பிக்க என்னால முடியாது என்று சொல்லி அந்த ஒரு ஒரு எதிர்மறையான எண்ணம், அந்த எண்ணமே அதிகளவுல வந்து பயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதிகளவுல பயத்தை கொண்டு வந்து சேர்க்கைக்கு என்ன நடக்கும் என்று சொன்னா அப்படியே ஒரு மனிதனை சிதைத்து விடும். உண்மைக்குமே இந்த பயம் உருவாவதற்கு ஆரம்ப கட்ட காரணம் வந்து வீடு என்பது எந்த ஒரு விதத்திலையும் மாற்று கருத்தில்லாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. என்னென்னு சொன்னா வீட்டுல என்னென்னு சொன்னா இப்ப வீட்டுல சில பெற்றார்மார் உண்மைக்குமே வந்து நான் இதை சொல்றதுக்கு சில உளவியல் ரீதியான ஆராய்ச்சிகள்ல கிடைச்ச தகவலை வச்சு கொண்டுதான் நான் இதுல சொல்றேன். கண்டிப்பா இதுல வந்து என்னன்னு சொன்னா வந்து சில பெற்றோருடைய செயற்பாடுகள் எப்படி இருக்குண்டா பிள்ளைகள்ல அதிக அளவுல சந்தேகம் வருது. அந்த சந்தேகம் ஏன் வருதுன்னா பிள்ளைகள் எங்க தவறி விடுவார்களோ என்ற ஒரு எண்ணத்துலதான் அந்த சந்தேகம் வருது. ஆனா அந்த சந்தேகமே பிள்ளைகளுக்கு ஒரு வெறுப்பை கொடுக்குது. அதுவே வந்து பிள்ளைகளுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. இப்ப வந்து அம்மா அப்பாவை பாக்குறது எப்படின்னு சொன்னா ஒரு அதிகாரி மாதிரி, ஒரு அன்போட பாச இப்போ வந்து அம்மா அப்பா பாக்குறது, இப்போ வந்து அம்மா அப்பா பாக்குறது எப்படி என்று சொன்னா ஒரு அதிகாரி மாதிரி. அதாவது அன்பு பாசம்ன்றதை தாண்டி அங்க அதிகாரங்கள் நிறைய அளவுல ஆட்டி படைச்சு கொண்டிருக்குது. என்னன்னு சொன்னா இப்ப ஒரு ஒரு இடத்துக்கு போட்டு ஒரு பிள்ளை வருதுண்டா, எங்க பொண்ணி ஒரு அன்பா பாசமா ஒரு கேள்வி கேட்க அதுல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆனா அந்த அன்பு பாசத்தை தாண்டி அதுல அதிகாரத்தன்மை இருக்க அந்த அதிகாரத்தன்மையே ஒரு வித பயத்தை கொடுக்குது. அதுதான் ஆரம்ப கட்ட பிள்ளைக்கு வந்து ஒரு பயம். எங்க போனாலும் நாங்கள் ஒருத்தருக்கு கீழே அடங்கித்தான் இருக்கோம் என்ற ஒரு பயத்தை அங்க ஆரம்ப கட்டத்திலேயே விதைக்கப்படுகின்றது. இதுவே ஒரு ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி பிள்ளைகளோட ஒரு சில பக்குவத்தன்மையான விஷயத்தோட பிள்ளைகளுக்கு என்று சொல்லி நேரத்தை ஒதுக்கி பிள்ளைகளோட ஒரு சில விஷயங்களை இருந்து பகிர்ந்து கொள்ளைக்க பிள்ளைகளுக்கு சட்டதிட்டங்கள் விளங்கும், நடைமுறைகள் விளங்கும், அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற ஒரு பக்குவம் வரும். அவ்வாறு ஒரு பக்குவம் வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் மீது பயம் வராது. பயம் வராமல் இருக்கிறதை தாண்டி அதை எப்படி எதிர்கொள்ளலாம் என்ற ஒரு முயற்சிக்கு பிள்ளைகள் செல்வார்கள். இதை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தி பாருங்கள். வாழ்க்கை மிகவும் இறுதியாக என்னுடைய காணொளியில் கம்பீரத்தின் உச்சகட்டம் பாரதியார் அவர்களுடைய ஒரு வரியுடன் நிறைவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அஞ்சி அஞ்சி சாவாரிவர் அஞ்சாத பொருள் உண்டோ அவனியிலே. என்னைக்குமே வந்து பயத்தை ஒரு உணர்வா, பயம் ஒரு உணர்வா இருக்கத்தான் வேணும். ஆனா அந்த பயமே ஒரு முழுமையான ஒரு உணர்வா இருந்தா வாழ்க்கை சத்தியமா வாழ்க்கை வந்து சரியான கஷ்டமா இருக்கும். அந்த பயத்திலிருந்து எவ்வாறு வெளிவரணும் என்பதை பற்றி கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை அழகா மாறி.